Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கல்லுக்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே விலாக். அதுக்கப்புறம் வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் கல்யாண கல்யாண வீட்டு பக்கத்தில் வந்து கல்யாண பொண்ணுக்கு, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட அக்காவுக்கு சேர்த்து வந்து துணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது துணி மட்டும். அதை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை வந்து லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது அதே மாதிரி கொஞ்சம் டே விலாகும் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே many more happy returns of the day. யார் நேம் சொல்ல முடியல, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே many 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 more happy returns of the day, happy anniversary day. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ, ஓகே. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக், ஷேர், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயோ வாய் இன்னும் எனக்கு ரொம்ப இழுக்குதே. Okay friends, thank you so much, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க வீடியோ பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்குன்னு. இது வந்து பலாக்காய் வாசனை அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிற பலாக்காயை வந்து எப்படி தெரியுமா, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நாம் வந்து கட் பண்ணி திக்காக இருக்கும். இங்கே வந்து கொல கொலன்னு இருக்கும். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இது ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் பாருங்களேன், இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாமியார் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து கொண்டுட்டு வந்தது. அது என்னடான்னா ஒன்று கட் பண்ணி சாப்பிட்டுட்டு வயிறு வலி வந்தது தான் மிச்சம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக பழுத்துருச்சு, தூக்கி போட போகிறாங்க பாப்பாட்டி. அங்கே பாருங்க ஸ்மெல். டே லாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு இதுவா பார்த்தீங்களா எப்படி தூக்கி போடுறாங்கன்னு. ஃபுல்லாக துணியெல்லாம் துவைச்சி போட்டு இன்னும் கொஞ்சம் துணி இருக்குது. இங்கே பாருங்கள் கொத்தமல்லி, இது மழை வந்ததுனால செம்மையாக இருக்குது கொத்தமல்லி செடி. அதுக்கப்புறம் வந்து மிளகா, அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் செடி. இங்கே பாருங்களேன், அதிசயமாக வந்து இங்கே வந்து இங்கே ஒரு பாவக்காய், இங்கே ஒரு பாவக்காய் செடி, அங்கே ஒரு பாவக்காய் செடி, இது வந்து வெண்டைக்காய் செடி. சரியான வெயில். இங்கே பாருங்கள் கல்யாணம் நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம். நான் இந்த வீடியோலேயே எல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்றேன். நான் போன வீ நேற்று வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த இடத்துல அந்த மண்ணை போட்டு வச்சது. இது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி மொழுகி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த இடத்துல வந்து பப்பாயா செடி இருந்துச்சு, அதை கட் பண்ணி அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து டென்ட் போட்டிருக்காங்க. இதுதான் கல்யாண வீடு. கல்யாண வீடு மாதிரியே கலகலன்னு இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே. அவங்க மம்மி இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணுறது, நல்லா நீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
சாமி வந்து இன்றைக்கி கும்பிடல, ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பசிச்சுன்னு சொல்லிட்டு கும்பிடாம அப்படியே வச்சுட்டேன். மாமியார் வந்து குளிச்ச உடனே கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டில் இவ்வளோ மாங்காய் இருக்குது. ஆனால் எனக்கு என்னவோ இதை சாப்பிட நல்லாவே பிடிக்கவே மாட்டேங்குது. இதெல்லாம் இன்றைக்கி என்ன சமையல் செய்யறதுன்னே எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. கேஸ் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாகவே வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணணும். ஏன்னா ஸ்டிச்சிங் வேலை பார்த்ததுனால நான் வந்து கிச்சனை வந்து நான் கண்டுக்காமல் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, மோசமான வேலை அப்படின்ற மாதிரி. இது வந்து தனி சாப்பாடு. இதில் வந்து மாங்காய் வத்தல் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மாங்காய் வத்தலெல்லாம் இருக்குது. இது வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் முந்தா நேற்று வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருந்து பார்த்தீங்களா, இந்த உளுந்து, இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. உளுந்து அரைச்சி காய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, உளுந்து வத்தல்னு சொல்லிக்கலாம். அது கொஞ்சமாக நாங்கள் பண்ணிக்கிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது, அதனால். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து மாங்காய் வத்தல் வந்து செஞ்சு முடிச்சுட்டு கவரில் வந்து வச்சுருக்காங்க மாமியார் பார்த்தீங்களா. இந்த வாட்டி நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு ஸ்மெல்லாக. இதை வந்து ஸ்வீட் போட்டு பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நான் நாளன்னைக்கு மாமியார் வந்து அவங்கள கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. மாமியாருக்கு வந்து தெரியாது, வேறு உங்களை கூப்பிட்டு தான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இன்னும் வந்து சமையல் வேலைலாம் ஆரம்பிக்கவே இல்லை. சமைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் வந்து சாரி அவங்களுக்கு வாங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? சமையல் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அப்பா வந்து இப்போது ஒரு ரெண்டு நாளாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்படின்றனால எனக்கும் மாமியாருக்கு மட்டும் பொரியல் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி வச்சுருந்தேன். சாப்பாடெல்லாம் அரிசி எல்லாமே கழுவி எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். மாட்டெல்லாம் காட்ட சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மாட்டை வந்து காமிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு மாதமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா மாடு. ஐயோ இப்படி சொல்லணுமா தெரியலையே. சரி ஓகே. அதுக்கப்புறம் பாருங்கள், அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு மாமியார் தான் எப்போவுமே பற்ற வைப்பாங்க. ஏன்னா எனக்கு நான் கிரோசின் இருந்தால் நான் பற்ற வச்சிருவேன், இல்லைன்னா எனக்கு விறகு அடுப்பு அந்த அளவுக்கு பற்ற வைக்க தெரியாது. அதனால பற்ற வச்சு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் புடவை. இதை வந்து பொண்ணுக்காக, கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்காக. இதோட சேரீ வந்து இங்கே வந்து பட்டு புடவை, நாம் எப்படி பட்டு புடவை அப்படின்னு சொல்லுவோம், இங்கே வந்து அதே மாதிரி பட்டு புடவை இங்கே வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து வெறும் ஸ்டோனு, ஜம்கி, அதுக்கப்புறம் வந்து க்ரீன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே நான் நிறைய மோஸ்ட் பார்த்துருக்கிறது வந்து க்ரீன் மிக்சட் தான் எல்லாமே இருக்கும். மெரூன் இருந்தால் க்ரீனு, பிங்க் இருந்தால் க்ரீனு, வயலட் இருந்தால் க்ரீனு, எல்லோ இருந்தாலும் க்ரீனு. அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் வந்து போட்டதை வந்து நான் பார்த்தேன். எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருக்குது. நீங்களே பாருங்கள். ஆனால் பேக் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எதுவும் ஒர்க் எதுவும் கொடுக்கல, சும்மா ஸ்டோன்ஸை மட்டும் ஒட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இது அந்த சாரியோட ரேட் வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சாரியோட ரேட் வந்து பத்தாயிரம். இதோட சாரியோட ரேட் வந்து ஆறாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாரியோட ரேட்டை பார்த்ததுக்கப்புறம் எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ பத்தாயிரம் இருந்தால் அட்லீஸ்ட் ஆறாயிரம் ரூபாய் புடவை வாங்கியிருந்தா கூட பத்து பத்து புடவை வந்திருக்குமே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கீழே வந்து லேஸ் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எம்ப்ராய்டிங் ரெ இது ரெடிமேட்டில் வந்து பார்த்தீங்களா, ஆரி ஒர்க்கு சாரீ மாதிரி அந்த மாதிரி. இது வந்து பிங்க் கலர் பார்டர் வச்சு செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப லுக்காக இருந்துச்சு. இந்த பக்கத்தில் பார்த்தது வந்து அந்த எம்ப்ராய்டிங் பார்த்தீங்க பார்த்தீங்களா, ஆரி ஒர்க் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போ கல்யாணம் ஆக போகிற மாப்பிள்ளையோட அக்காவுக்கு வாங்கினது. கண்டிப்பாக அக்காவுக்கும் வாங்கணும். ஏன்னா அக்கா தான் அதில் மெயின் கேரக்டர்னு கூட சொல்லலாம். ஆனால் குட்டி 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 குட்டியாக ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு பார்க்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்க ரொம்ப ஸ்பெஷலாக தோணுச்சு. இதுதான் அவங்களோட அக்காவுக்கு இது பண்ணது க்ரீன். அதுக்கப்புறம் வந்து கோல்டில் மட்டும்தான் இது இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா க்ரீன் லீவ்ஸ் வந்திருக்கிற மாதிரி புடவை இருக்குதுங்க பார்த்தீங்களா, அதனால் அதில் வந்து குட்டி குட்டியாக இந்த மயிலுக்கு மட்டும் ஸ்டோன்ஸ் வந்திருக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த மூணு புடவை புடவையில் வந்து எந்த புடவை உங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதுவும் இல்லை சா மாமியாரோட புடவை அப்படின்னு சொல்லி அது இப்போ புடவை வாங்குறதுக்கு கூட மாமியார் புடவை அப்படி தான் சொன்னாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் ஷர்ட் பேண்ட் எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து மாமியார் புடவை. இதை வந்து மாப்பிள்ளை வந்து மாமியாருக்காக வாங்கி கொடுக்கணும் கம்பல்சரி. இது வந்து ஐயாயிரம் ரூபாவாம். இதுவும் வந்து சூப்பராக இருந்துச்சு. மாமியார் இந்த மாதிரி புடவைலாம் கட்டலாமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டில் வந்து இந்த அளவுக்கு மாமியாருங்க யாரும் ஹெவியாக கட்ட மாட்டாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.